பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
லால் சலாம்னு ஒரு படம். இந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் வச்சாங்க. 4 நாளாக போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எங்கள் அப்பா சங்கி இல்லை, எல்லாரும் சங்கி சங்கின்றாங்க, சங்கினா என்னன்னு கேட்டால் ஒரு பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணால் சங்கியா அப்படிலாம் சொல்லாதீங்க, ஒரு சங்கியாக இருக்கக்கூடியவருக்கு இப்படி ஒரு மத நல்லிணக்க படம், அந்த படத்துடைய ட்ரெய்லர் தான் பார்த்தோம்ல, மதத்தில் விளையாட்டை கணக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயா நடிச்சிருக்காரு, பாம்பேல பாயா இருந்த.
ம்.
ஸோ
பாஷாக்கு அப்புறம் பாம்பேல பாயா இருக்கு.
இந்த படத்தில் நடிக்கக்கூடியவர் சங்கியா இருக்க முடியாது அப்படின்னு அந்த அம்மா சொல்ல போய் அதுக்கே 2 நாள் அடிச்சாங்க.
ம்.
சங்கியை சங்கின்னு சொல்லாம பணத்தை பணம் தான்டா சொல்ல முடியுங்கிற மாதிரி அடிச்சிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நேற்றைக்கு தான் பாத்திரத்தை சமீபத்தில் தான் டாக்டர் பார்த்து தொலைச்சாங்கிற மாதிரி முழு வெர்ஷன் வந்துச்சு. அதாவது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எங்கள் அப்பாவை எல்லாரும் சங்கின்னு சொல்கிறாங்க, சங்கின்னு சொல்லாதீங்க, அவர் அப்படியெல்லாம் இல்லை, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதில்ல, நல்ல பொழப்பு தான் பொழைக்கிறாரு, ஆண்டவன் புண்ணியத்தில் 73 வயதுலையும் ஹீரோவாக நடிக்கக்கூடிய அளவுக்கு வச்சுருக்காங்க, அதனால் அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். திருந்திட்டாரு. ம். ம். ம்.
இந்த அம்மா சொன்ன அதே மேடையில் அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஏறி ரஜினி என்ன பேசினாருங்கிறது நேற்று தான் சோசியல் மீடியாலெல்லாம் வைரல் ஆச்சு.
ம்.
ரஜினிகாந்த் சங்கி கிடையாது.
20 minutes later.
Hindu மதத்துக்கு மட்டும் ஸ்தாபகர்கள் கிடையாது. இது வந்து சனாதனம். சனாதனம் சொன்னா புராதனம், பழசு, ஆதி. அந்த வேதத்துல வந்து பிரகிருதி, பிரம்மா,
5 minutes later.
புருஷா அப்படின்னா மனிதன்.
சனாதனத்தை பற்றி ஒரு 1/4 மணி நேரம் ஆத்தியிருக்கார். சனாதனம்னா சனாதனம், அது புராதனம் அப்படின்னு ஆரம்பிச்சு நம்ம ஒரு தடவை போட்டோம் தெரியுங்களா, இடையில 2-3 எபிசோடு ஆரியர்கள் வருகை ஆரிய மாயைன்னு, அதனுடைய பார்ப்பன வெர்ஷன்.
ம். ஆமா. ஆமா. அவரு காதுல எவ்வளோ செஞ்சதை அவர் அன்னைக்கு செஞ்சாரு.
என்ன ரஜினியுடைய பிரச்சனை என்னன்னா, கிட்டத்தட்ட அவர் வெற்றி அடைந்ததற்கு பிறகு இந்த ராகவேந்திரா பக்தராக மாறுற அந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹீரோவா வாழ்ந்துட்டு வர்றார். இவருக்கு உள்ள போற தகவல்கள்னு இருக்குல்ல, சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து போற தகவல்களில் மெஜாரிட்டி இது மாதிரி இந்து மத வைதீக கருத்துக்கள் புத்தகங்கள் வாயிலா அவரா விரும்பி பேசுற சோ ராமசாமி ஆகட்டும்,
இவரை சுத்தி இருக்கிற சர்க்கம்டன்ஸ் பூராமே அப்படி இருக்கும் பொழுது,
ஒய்ஜி மகேந்திரா, PSBB family சுத்தி இருக்கிறது முழுக்க பழகிறது, அரசியல் பேசுறதுக்கு பழகிறது கூட சோ ராமசாமி.
ஆமா. ஸோ
இப்படி அவருக்கு போய் சேருகிற தகவல், அவரை சுற்றி இருக்க ஒரு உலகம் முழுக்க முழுக்க இது மாதிரி சங்கித்தனமானது. இதிலிருந்து அவர் என்ன எடுத்துக்கிட்டாலும் அது ஒரு கட்டத்துல திருப்பி துப்பும் போது அதுதான் வந்து விழுகும்.
ம்.
விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும்.
ஆமா.
அவருக்கு போன டேட்டாங்கிறது இந்த டேட்டா தான். அந்த டேட்டாவை தான் அவர் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். அவர் வந்து பாஜக சொல்லுது, modi யை பிடிக்குது, பாஜக நிர்பந்தப்படுத்துதுன்னு நடிகர்கள் நிர்பந்தப்படுத்தலைன்னு சொல்லல, அப்படியெல்லாம் படுத்தாமல் இருந்து அவராகவே அரசியலுக்கு வந்திருந்தாலும் கூட இதையே தான் அவர் பேசுவார்.
இதே முடிவு தான் எடுத்துருவோம்.
அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய கருத்துக்கள் வேதத்துல இன்னது இருந்துச்சு.
ம்
அவர் என்ன சொல்றாரு, சனாதனம்ங்கிறது புராதனம், மற்றெல்லா மதங்களும் அதற்கு ஸ்தாபகர்கள் உண்டு, அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இருந்து தான் மதம் உருவாகுது.
ம் ம் ம்
இந்து மதத்துக்கு மட்டும்தான் யாரு அதை நிறுவினார்னே கிடையாது, அது அனாதி காலம் தொட்டு இருக்கிறது. அது வந்து வேதம்ங்கிறது என்ன, ரிஷிகளுடைய உடம்புல இருந்து அப்படியே வந்தது.
ம்
அந்த ரிஷிகள் வாழ்ந்த காலம்லாம் யாருக்குமே தெரியாது.
ம்
அந்த வேதத்துல என்ன இருக்குங்கிறத நீங்க எல்லாம் புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு சொல்லி தான் அதற்கு பொழிப்புரை எழுதும் மூலமா அதை சிம்பிளிஃபை பண்ணி உபநிடதங்களா மாறுச்சு.
ம்
உபநிடதங்களும் உங்களுக்கு புரியாம போகுதுன்னு சொல்லி தான் பகவத்கீதைன்னு சிம்பிளிஃபை பண்ணுச்சு.
ம்
இதே டைம் லைனை நாமளே பேசியிருக்கோம்.
ம்
அதாவது வேதம் உருவான காலத்திலிருந்து அதை இன்னும் இறுக்கமாக மாற்ற அதை உபநிடதங்களாக அடுத்த 500-600 வருடங்களில் எழுதப்படுகிறது. அதிலிருந்து புராணங்கள் எழுதப்படுகிறது. அதை வைத்து கதைகள், அந்த வேதத்திலையும் உபநிடதங்கள்லையும் சொன்ன கருத்துக்களை இது மனிதர்களுக்கு நடந்தா என்ன ஆகுங்கிறதை சொல்லுவதை ஒட்டிய ஒரு புராண கதைகள்லாம் எழுப்பப்படுது.
புராண கதை அதை கோயிலில் சொல்லுவாங்க, போய் கேட்டுக்கலாம். சூத்திரர்கள் கேட்டுக்கிட்டு பஞ்சமருக்கு வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் பஞ்சமருக்கு சொல்லிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இது இவ்வளோ தான் இவங்களுடைய ரீச் பண்ண முடியாது.
வேதத்திலேயோ
டாப் இருக்கக்கூடிய அந்த இதை இந்த ரூட்டை டச் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
டச் பண்ண முடியாது.
ம்
நீங்க வேதத்தை ஒரு கட்டம் வரைக்கும் எழுதுறதை நிறுத்திட்டாங்க. இதற்கு மேல் வேதங்களில் எதையும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
அப்ப இதற்கு மேல் ஒரு, அதாவது எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் தான் இந்து வைதிக மதத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்
இப்படி ஒருத்தன் அதை பிரேக் பண்ணி ஒரு சூத்திரம் உள்ள வந்துட்டான்னா அவனை தடுக்கிறதுக்கு ஒரு புது கதை எழுதணும். அந்த கதையை எங்க கொண்டு போய் வைக்கணும்? வேதத்தை தான் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்ல, அப்ப உபநிடதத்துல அதை வைக்கலாம்.
ஆமாம்
அதுக்கப்புறம் எவனாவது ஒருத்தன் எப்பவுமே கிராக் பண்ணி உடைச்சு ஒருத்தன் உள்ள வந்துகிட்டே தான் இருப்பான். புத்தர் வரைக்கும் இப்படி உடைத்து வந்துகிட்டே தான் இருப்பாங்க.
ஆமாம்
அவர்களுக்கு இவர்கள் தயாரிக்கிற ரெமடியும் கொண்டு போய் அதே வேதத்தோட வச்சிருவாங்க. இந்த வேதத்துக்கு காலமே கிடையாதுங்கிறதுனால இந்த 3500 வருடத்துக்கு முன்பு எழுதுனதையும் அங்கிருந்து 1000 வருஷம் கழிச்சு எழுதுனதையும் கடைசியா எழுதுனதையும் எல்லாத்தையும் அதோட கனெக்ட் பண்ணிட முடியும்.
ஆமாம்.
இன்டர்பிரிட்டேஷன் தான். இப்ப மகா பெரியவா எழுதி வச்சிருக்காருல்ல தெய்வத்தின் குரல்னு, இதுக்கெல்லாம் 100 வருஷம் தான் ஆச்சு.
குரல். ஆமாம் ஆமாம்,
ஆனால் இதையும் அதோடு கனெக்ட் பண்ணுவ விதம் வந்து இவங்களுக்கு தெரியும், சுலபமா அதை பண்ணிடுவாங்க.
ரொம்ப சுலபம்.
இதெல்லாம் தான் ரஜினிக்கு உள்ள போன டேட்டா. அந்த டேட்டாவை தான் அவர் துப்புகிறார். அவரை சங்கின்னு சொல்றது அந்த அம்மாவுக்கு கோபம் வருது அப்படின்னா அதை வந்து BJPக்காக அவரை சங்கின்னு சொல்லக்கூடாது.
பொறப்புலேயே சங்கி அவர்.
அவர் வந்து ஒரு சூப்பர் சங்கி. அவர் பிறப்புலையும் சங்கி கிடையாது,
ஆமாம், அதில் அதான் பிறப்புலன்னா அவர் உருவான சங்கி, அவரா அந்த இது சுயம்பு தான் தோன்றி
அவர் சுயம்பு. அவர் எப்படி நடிகனா ஒரு சூப்பர் ஸ்டாரா தன்னைத்தானே உருவாக்கி கொண்டாரோ அவருடைய சூழலிலிருந்து அவர் எடுத்துக்கிட்டதை எல்லாம் வச்சு அவர் ஒரு சூப்பர் சங்கியாக ஒரு டெலிவர் பண்றார்.
அது.
லால் சலாம்ங்கிற படத்துல ஒரு முஸ்லீம் கேரக்டர் எடுத்து பண்றோம். அந்த படத்துடைய நோக்கம் மத நல்லிணக்கம், விளையாட்டுல மதத்தை கலக்காதீங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கோர் ஐடியா அந்த படத்துல இருக்குன்னு சொல்றாங்க.
ம்
இன்னும் அந்த படம் வரல. இதையெல்லாம் பண்ணிட்டு கடந்த 10 நாளைக்கு முன்னாடி தான் இவர் வந்து ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கும் போயிட்டு
மருமகனோட போறாரு, பேசின அம்மாவோட புருஷனோட போறாரு,
குடும்பத்தோட போயிட்டு வந்துட்டு இந்த மேடையில் ஏறி இதில் சனாதனத்துக்கு விளக்கம் கொடுக்கிறார்னா, இப்ப எனக்கு ஒன்று உண்டு, ரஜினிகாந்த் வந்து இவ்வளவு வெற்றிகரமான ஒரு மனிதர், இந்தியாவிலேயே மிகச்சிறந்த வெற்றியாளர்கள்னு 20ஆம் நூற்றாண்டில் 21ஆம் நூற்றாண்டில் ஒரு 100 பேரை பட்டியல் போட்டிங்கன்னா கூட ஒரு நபராக வந்துவிடக்கூடியவர்.
ம்
இப்படிப்பட்ட வெற்றிகரமான மனிதனுக்கு பைத்தியம்னு பொருள்படும் விதமாக ஒரு பட்ட பெயரை வைக்கிறார்கள்.
ம் ம்
அதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. இவ்வளவு வெற்றிகரமான மனிதரை அப்படி சொல்லக்கூடாதுங்கிறது தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து. ஆனா இப்பதான் அவருடைய மகள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சங்கின்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு மேடையில பேசுறாங்க.
அதையும் கீழே இருந்து ஆன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு.
கேட்டுட்டு அதே மேடையில ஏறி சனாதனம்னா என்ன, புராதனம்னா என்ன, வேதம்னா என்ன, உபநிஷதம்னா என்ன, கால் மணி நேரம் அடிச்சுட்டு வர்றாருன்னா அப்போ உன்னை என்னன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அப்ப அந்த பேர் வைக்கிறது அப்புறம் நியாயம்னு தானே ஆகிப்போகுது.
ஆமாம், உண்மைதான்.
மோடியுடைய அடிமடியிலேயே கை வைக்கக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கு ராகுல் காந்தி செய்து வைத்திருக்கிறார். ஓபிசி பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கார். அதாவது இடஒதுக்கீட்டுக்கான உச்சவரம்பை சுப்ரீம் கோர்ட் வந்து சீல் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த சீலிங்கை யூபிஏ ஆட்சிக்கு வந்தால், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உடைப்போம்.
சீலிங்கை உடைப்போன்று. ம்
அவர் வழக்கம் போல மறுபடியும் பட்டியல் போடுறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 100 தொழிலதிபர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், தொழில் முனைவோர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எது எடுத்துக்கிட்டீங்கனாலும் நீங்கள் அதில் ஒரு ஓபிசியை எஸ்சிஎஸ்டியை பார்க்க முடியாது பேசுறார்.
ம் எங்கே பேசுகிறாரு? இதை பீகாரில் பேசுகிறார். ம்
அப்போ இதை சொல்லிவிட்டு தான் வந்து இதற்கு ஒரு கவுண்டரா வரும்போது modi போயிட்டு பார்லிமெண்ட்டில் நானே ஒரு மிகப்பெரிய ஓபிசி லீடர்னு சொல்றார். அந்த பபுல ராகுல் காந்தி உடைச்சு விட்டார். தெல்லின்னு ஒரு சாதியை சேர்ந்தவர் 2000 வாக்கில் பாஜக அரசு, இவருடைய அரசு தான் அந்த கம்யூனிட்டியை ஓசியிலிருந்து ஓபிசிக்கு மாற்றி இவர்களே ஆர்டர் பாஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே, ஃபார்வர்டு கிளாஸ்லேருந்து இதாக மாற்றிக்கிறார்.
ஒரு முற்பட்ட வகுப்பில் பிறந்தவரான modi ஒரு காலும் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்துக்கோ இந்த இடஒதுக்கீட்டுக்கோ சாதிவாரி கணக்கெடுப்புக்கோ ஒத்துக்கொள்ள மாட்டார்.
ம்
அப்படின்னு இன்னைக்கு அநேகமா இன்னும் 2 நாளைக்கு கதறுவாங்க, சாதியை பத்தி பேசிட்டாங்க, சாதியை பத்தி பேசிட்டாங்க. ஆக்சுவலி modi நாடாளுமன்றத்தில் இதை பேசும்போதே இங்க திரிணாமுல் காங்கிரஸோ ஏதோ ஒரு கட்சியிலிருந்து சவுண்ட் விட்டாங்க, நீ தான் சாதி அரசியல்லாம் பண்ண மாட்டேன்னா அப்புறம் எதுக்கு ஓபிசி லீடர்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. அது பேசாம அவர் பாட்டுக்கு கடந்து போனாரு. ஆனால் ராகுல் காந்தியுடைய இந்த கருத்து இவர்களை கதற விடும்.
ம்
இது வந்து மோடியுடைய சாதியில் இப்படி ஒரு பிரச்சனை, இன்னொரு பக்கம் இந்த சாதியை தான் சொல்லிட்டாங்க, மோடிங்கிறது தான் சாதி, அதை சொல்லி அந்த இனத்தையே அவமானப்படுத்திட்டாங்கன்னு போட்டது ஒன்று.
ம் வழக்கு போட்டிருந்தாங்க.
அதுபோக அண்ணாமலை ஒரு குத்து பண்ணிட்டு இருக்காங்க, அந்த தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்களுடைய படிப்பறிவை எல்லாம் இவர் பட்டியல் போடுறாராம்.
ம்
இந்தியாவை அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் பேசி தமிழக லெஜிஸ்லேட்டர் அசம்பிளியில வேலை செய்ய போறாங்க.
ம்
உலகத்தோடவே தொடர்பு கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய modi அவருடைய படிப்பறிவு என்ன இப்ப வரைக்கும் தெரியாது.
ம். தெரியாது.
என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஒன்று இப்போ வரைக்கும் காரி துப்பிட்டு இருக்காங்க. அதற்கு ஒரு தீர்மானமான பதிலை இவர்களால் கொடுக்க முடியல.
ஆம்.
அண்ணாமலை எல்லாம் என்ன நெப்புல modi யை தலைவராக வைத்துக்கொண்டு அடுத்தவர்கள் முதுகில் இருக்கக்கூடிய படிப்பறிவு பற்றி எல்லாம் பேசுறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? இந்த லட்சணத்தில் இருக்கும்போது காங்கிரஸ் ஆட்சியின் 10 ஆண்டுகள் இவர் ஆட்சி பண்ணிட்டு காங்கிரஸ் ஆட்சியுடைய ஊழல்களுக்கு வெள்ளை அறிக்கை வெளியிடுவேன். வெள்ளை அறிக்கை என்பது குற்றஞ்சாட்டப்படும் ஆளுங்கட்சி தங்கள் மீது தவறில்லைன்னு சொல்லுவதற்காக ஒரு வெளிப்படைத்தன்மையுடைய ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கறதுக்கு பேர் தான் வெள்ளை அறிக்கை.
ஆமாம். நீ பண்ண வேண்டியது வந்து குற்ற நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்கணும். அப்படி ஏதாவது நடந்திருந்தா நீங்க 10 வருஷம் ஆட்சியில் இருக்கீங்கன்னா நீங்க காங்கிரஸ் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
இவர் வெள்ளை அறிக்கை விடுறேன்னு சொல்றாரு. நீங்க சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு முதலமைச்சர் யார் எதிர்கட்சி யார் ஆளுங்கட்சினே தெரிய மாட்டேங்குது. modi வந்து தன்னை எதிர்கட்சி என்றும் காங்கிரஸை ஆளுங்கட்சின்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காரு. நகைப்பு தான் வருதுன்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஊழல் தான் நினைவுக்கு வருது. இந்த ஆம் ஆத்மி கட்சியுடைய டெல்லியில ஊழல் பணத்தை ஆம் ஆத்மி கட்சிக்கு திருப்பி விட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் அதனுடைய வழக்கு. இடி அரவிந்த் கெஜ்ரிவாலை சுற்றி வளைக்கக்கூடிய வழக்கு.
அந்த கட்சியே ஓ.
ஏன்னா அதுதாங்க சிரிப்பு. பாஜக ஆட்சிக்கு வரணுங்கிற காரணத்துக்காக இந்தியா எகைன்ஸ்ட் கரப்ஷன் என்கிற பெயர்ல ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு தான் அப்படியே ஒரு அரசியல் இயக்கமா மாறி இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சியாக மாறி இருக்கு.
ஆமா.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எலைட் பார்ப்பனர்கள் எல்லாம் சேர்ந்து ஊழல் தான் இந்தியாவின் மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொல்லி அதற்கு அண்ணா ஹசாரே இவர் தான் காந்திக்கு மச்சாண்டார் பையன்னு கூட்டிட்டு வந்து படுக்க போட்டு ஊழலை ஒழிக்கப் போகிறோம்னு பேசக்கூடிய இவர்களெல்லாம் ஆரம்பித்து அவர்களுக்கும் ஆட்சி பொறுப்பும் கிடைத்த அந்த ஆட்சியில் குடிநீர் வழங்கல் துறையில் இத்தனை முறைகேடு ஊழல் சம்பாதித்திருக்கிறார்கள்.
ஆமா. ம். ம்.
துணை முதல்வரை தூக்கி இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலில் வச்சிருக்காங்க.
ஆமா.
அதாவது பாஜக தன் இந்த கட்சிகளை
முதலமைச்சர் மேல 7 தடவை நோட்டீஸ் அனுப்பியிருக்கு இடி. இன்னொரு அமைச்சரை வந்து கூப்பிட்டு அதுவும் அரெஸ்ட்டு. தொடர்ந்து 3-4 அமைச்சர்கள் வந்து அடுத்து கைது லிஸ்ட்டில் பட்டியலில் இருக்காங்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு காமெடியாக இருக்குன்னு பார்த்துக்குங்க.
இல்லை, இப்போ ஆம் ஆத்மியை பார்த்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து வருத்தப்படுவதா என்னன்னே ஆக்சுவலி தெரியல. vikatan ல இந்த வாரம் ஒரு தலையங்கம் எழுதியிருக்கான். இப்பதான் அவனுக்கு வந்து இடியை வைத்து பாஜக பழி வாங்குகிறதோ என்கிற சந்தேகமே எழுந்திருக்கான்.
ம். ஓஹோ.
ஊழலை ஒழிப்பதுதான் நோக்கம் என்றால் இவர்கள் எப்படி பல்வேறு கட்சிகளிலிருந்து நடவடிக்கைகளை நீர்த்து போக செய்கிறார்கள்? அஜித் பவார் கூட போனவங்க மேலெல்லாம் நடவடிக்கை இறுகுகிறது. ஆள் மாறி கட்சியில சேர்ந்தவுடன் அப்படியே அவங்க மேல இருக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் கைவிடப்படுகிறது. யாரெல்லாம் இவர்களோடு கூட்டணிக்கு போகவில்லையோ அவர்களை மட்டும் தொடர்ச்சியாக இடியை வைத்து ட்ரில் பண்ணக்கூடிய வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. 10 வருஷமா பார்த்துட்டே இருக்கோம். இப்பதான் எங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வருது, இவங்க ஊழலை ஒழிக்கிறதுக்காக இதை பண்ணல போல இருக்கு, வேற எதுக்கோ பண்றாங்களோன்னு ஐயம் ஏற்படுவதை தவிர்க்க முடியவில்லைன்னா ஒரு கட்டுரை எழுதான்.
ம். ம்.
இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் பாஜகவுடைய ஊழல் எதிர்ப்பு டெக்னிக். நீங்க யோசிச்சு பாருங்களேன், வரலாறு காணாத ஊழல் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஊழலை வைத்துக்கொண்டு ஊழல் எதிர்ப்பு என்பதை முழக்கமாக மோடியோ யாருமோ வைப்பதில்லை.
ம்.
அதை பிரதானமா நீங்க பேசுனீங்கன்னா உன்னுடைய பூலவாக்கு என்னன்னு எதிரில் இருப்பவர்கள் கேட்கிறார்கள். ரெண்டாவது, ராகுல் காந்தி எப்போது பேச தொடங்கினாலும் அதானியை இழுக்காம பேசுறதே இல்லை. இதற்கு கவுண்டரா நீங்க வந்து ஊழலை பேசுனா உன்னுடையதுதான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ஊழல்னு ஒரு பதில் வந்து சேருங்கிறதுனால பாஜக மிக தெளிவாக அது ஊழலை ஒழிப்பதாக பேசுவது கிடையாது. கம்யூனலா கொண்டு போயிடுறது, வேற ஏதாவது டாபிக்கு சௌகரியமான டாபிக் கொண்டு போயிடுறது.
ஆமாம்.
அப்ப இந்த ஊழலை வந்து இடி மூலமாக நடவடிக்கை எடுக்கிறோம்.
ம்.
அண்ணாமலை மட்டும்தான் கூறு இல்லாம இடியை பற்றி எல்லாம் வெளிப்படையா பேசிக்கிட்டு இருக்காரே தவிர, உண்மையிலேயே இடி இயக்கக்கூடிய மோடியோ amitshah வோ அதை வைத்து என்னென்ன காரியங்கள் செய்தாலும் அதை வெளிப்படையா மேடையில பேசிக்கிறது இல்லை.
பேசுறது இல்லை.
ஒரு நல்ல அரசியல்வாதி, கூறுள்ள அரசியல்வாதி அப்படித்தான் இருப்பான். அண்ணாமலை பாருங்களேன், இந்த அடுத்த வாரம் அவங்க வீட்டுக்கு அனுப்ப போறேன், இந்த வாரம் இவங்க வீட்டுக்கு அனுப்ப போறேன்னா மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்படி சொன்னா என்ன விதத்துல சிம்பதி தானே அவங்க மேல வரும். இந்த அறிவு கூட இல்லாம அண்ணாமலை செயல்படுகிறார்.
ஆமாம்.
எந்த அளவுக்கு அதுல போறானுங்கன்னா, ஊழல் எதிர்ப்பு இயக்கம்னே தொடங்கின ஆம் ஆத்மி மீதே தொடர்ச்சியான ஊழல் புகார்களை சொல்லி இடியை வைத்து அதை முடிச்சு விடுறானுங்க. உண்மையில ஊழல் என்பதை ஒழிக்கவே முடியாது.
ம்.
கமிஷன் அடிப்பதுங்கிறது வந்து இந்த கமிஷன் அடிக்கும் ஊழல்ங்கிறதெல்லாம் அதிகாரத்துடைய ஒரு பகுதி. மன்னராட்சி காலத்திலிருந்து இந்த பதுக்கல்ங்கிறது மாறவே இல்லைங்கிறதான் அதனுடைய பொருள். உபரி செல்வத்தை பதுக்காத அரசாங்கம்னு ஒன்று உலகத்துல எங்கேயுமே இருக்க முடியாது. அப்படி ஒன்று இருக்குன்னா அது மன்னராட்சியால தான் இருக்கும். மன்னராட்சியிலையும் பதுக்குவாங்க, ஆனா அது நீங்க ஊழல்னு சொல்ல மாட்டீங்க.
இல்லை இவங்க
அரசனோட தான் அவன் எடுத்து வச்சுக்க தான் செய்வான் தான் பேசுவாங்க.
ஆமாம், இல்லை இவங்களுடைய நோக்கமே வந்து இந்த பக்கம் நடக்கக்கூடிய சமூக அநீதிகளை வந்து மறைப்பதற்கு தான். இப்போ அறப்போர் இயக்கம்னு இங்கே ஒருத்தன் இருக்கான், ரோடு போட மாட்டேங்கிறாங்க, அது பண்ண மாட்டேங்க, இது பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு பேசுகிறான் இல்லையா? அவன் வந்து edapadi palanisamy யை பற்றியோ இல்லை இங்கே நடக்கிற பாஜக ஆட்சியை பற்றியோ இங்கே நடக்கக்கூடிய ஒரு கோயிலுக்குள்ளே போய் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறேங்கிற மாதிரியான விஷயங்களையோ எவ்வளவோ சமூக நீதி பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி பேசவே மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் ரோடு ஒழுங்காக போடல, மைனிங் பண்ணலன்னு சொல்லி மக்களை திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இதை பற்றியே பேச, எது அடிப்படை பிரச்சனையோ அதை பற்றி பேசவே மாட்டாங்க.
இந்த கமிஷனை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. இந்தியர்களுடைய முதலாளித்துவத்தில் அது ஒரு பார்ட்டு.
பார்ட்டு
ரெண்டாவது, இந்தியர்களுக்கு ஊழலுக்கு எதிரானவர்களே கிடையாது, அவர்களே அதுல ஒரு முக்கியமான பங்குதாரர்கள்.
பங்குதாரர்கள்
இன்னொன்னு, இதை சட்டபூர்வமாக்குறதுக்கு நம்மளுடைய மனம் ஒத்துக்கொள்ளாது. அப்போ இது இப்படியே தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். அப்ப இதுல பார்க்க வேண்டியது, இப்ப இந்த அறப்போர்னு ஒன்று சொல்றீங்க, இவர்களுடைய வேலை நியாயமா செய்யக்கூடிய வேலை என்னவா இருக்கும்னா, இந்த கமிஷன் பேஸ்டு ஊழலை தாண்டி அது எந்த இடத்துல அதிகமாகி, எப்ப அது அதிகமாகும்னா போட்டியே இல்லை.
ரோடே போடாம நீ ஒரு விஷயம் பண்றான்னா நீ பிரச்சனை பண்ற.
எது கண்காணிக்கப்பட வேண்டும் என்றால் கமிஷனின் தொகை எல்லை மீறி அதுவே வந்து பணி தரமற்றதாக மாறும் அளவுக்கு மாறுதில்ல, அந்த இடத்துல தான் செக் அண்ட் பேலன்ஸுகள் தேவைப்படுது. நாடே திவாலாகிற அளவுக்கு ஊழல் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
ஆமாம்,
Modi வந்து வித நெல்லையே வித்து திங்கிற கதையா?
அதுதாங்க சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலர் ஏரியா, ஒரு ஏரியாவில் வாடகை தெருக்குள்ளே வந்து அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லி பூங்கா அமைக்கணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. 25 லட்சம் கோடி ரூபா தள்ளுபடி பண்ணியிருக்கான். அதை பற்றி நீ பேசவே மாட்டேங்கிறியே.
ஒரு அமௌண்ட் வைஸ் ஒப்பிட்டு பார்த்தால் கூட ஒரு சாலையில கம்பம் நடுற கட்சிகளை நீ கொடுக்கிற முக்கியத்துவம் பல்லாயிரம் கோடி லட்சம் கோடிகளை ஒரு கையெழுத்துல ஓவர் நைட்ல தள்ளுபடி பண்ற ஊழலை பற்றி நான் பேச மாட்டேன், அது முக்கியம் இல்லை, ரோட்டில் எவன் கம்ப நட்டாங்கிறத பத்தி நான் பேசுவேன்னா அப்ப நீ யாருக்காக பேசுகிற?
ம் ம்
அப்ப பாஜகவுடைய இப்படிப்பட்ட கொடூர ஊழலை எல்லாம் பேசாமல் கமிஷன் ஊழல்கள், சின்ன சின்ன தகராறுகள், அங்கங்க கமிஷன் அடிக்கிறவன், லோ லெவல்ல வார்டு கவுன்சிலர் லெவல்ல பணம் பார்க்குறவன், இதை பத்தி மட்டும்தான் நான் பேசுவேன்னா, இப்படி பேசுவேன் என்று சொல்பவர்கள் ஒன்று மடையர்களாக இருக்க வேண்டும், அல்லது அவர்களை விட பெரிய திருடர்களாக இருக்க வேண்டும்.
ம் ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.